Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
இந்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி மரணமடைந்துள்ளதாக இன்று செய்தி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட உள்ளது. வலதுசாரி கட்சியான சுவிஸ் மக்கள் கட்சி இது தொடர்பில் அறிவித்துள்ளது. நாட்டில் இடம்பெற்று வரும் போராட்டங்கள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களில் யூத எதிர்ப்பு நடவடிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன ஆதரவு தரப்புகள் கல்வி நிறுவனங்களில் மேற்கொண்டுள்ள முற்றுகையானது சட்டத்திற்கு புறம்பானது என மக்கள் கட்சி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் அரசாங்கம் பூரண கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவை மையமாக கொண்டு இயங்கி வரும் அரச சார்பற்ற நிறுவனங்களினால் பலஸ்தீன போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகங்களில் இடம்பெற்று வரும் போராட்டங்களில் பின்னணியில் இந்த அரச சார்பற்ற நிறுவனங்கள் இருக்கக்கூடிய சாத்தியங்கள் குறித்து மக்கள் கட்சி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரங்கள் தொடர்பில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட வேண்டும் என மக்கள் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இந்த பலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் எவ்வாறு ஒழுங்கமைக்கப்படுகின்றன, எவ்வாறு இதன் திட்டமிடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன என்பது குறித்த தகவல்கள் கண்டறியப்பட வேண்டும் என கட்சி மேலும் வலியுறுத்தியுள்ளது. பல்கலைக்கழகங்களில் பல்வகைமை மற்றும் மிதவாத கொள்கைகள் எவ்வாறு கற்பிக்கப்படுகின்றன என்பது குறித்து அரசாங்கம் விளக்க வேண்டும் என மேலும் கோரப்பட்டுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைச்சின் மறைவிற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இரங்கல் வெளியிட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் இக்னசியோ காசிஸ் இந்த இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஈரானிய ஜனாதிபதியும் வெளிவிவகார அமைச்சரும் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்த அனைவரது குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை வெளியிட்டுக் கொள்வதாக அமைச்சர் ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் ஈரானிய மக்களுக்கும் சுவிஸ் அரசாங்கத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்களை வெளியிட்டுக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பாவின் ஏனைய நாடுகளைப் போலவே ஈரானின் செயற்பாடுகள் தொடர்பில் சுவிட்சர்லாந்து கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மனித உரிமை நிலைமைகள் குறித்து இவ்வாறு கடும் விமர்சனங்கள் வெளியிட்டு உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஈரானிய ஜனாதிபதியின் மறைவிற்கு ஐரோப்பாவின் ஒரு சில நாடுகள் இரங்கல் வெளியிட்டுள்ளன. அவ்வாறு இரங்கல் வெளியிட்ட நாடுகளின் வரிசையில் சுவிட்சர்லாந்து இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் இரண்டு ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. ஜூரா கண்டோனில் இவ்வாறு பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று அதிகாலை ஐந்து மணியளவில் இவ்வாறு ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு ஏடிஎம் இயந்திரங்களும் வெடிக்கச் செய்யப்பட்டு பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. எவ்வளவு பணம் கொள்ளையிடப்பட்டது என்பது பற்றிய விவரங்கள் வெளிவரவில்லை.
இனந்தெரியாத நபர்கள் ஏடிஎம் இயந்திரங்களை வெடிக்கச் செய்து பணத்தை கொள்ளையிட்டு வாகனங்களில் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு சம்பவங்களின் போதும் அருகாமையில் இருந்த கட்டிடங்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொள்ளை சம்பவத்தினால் கட்டிடங்களுக்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பில் இன்னும் மதிப்பீடு செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் மாற்ற பாலினத்தவர்களின் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவ்வாறான சம்பவங்கள் அதற்கு முந்தைய ஆண்டை விடவும் இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஓரின சேர்க்கையாளர்கள் உள்ளிட்ட மாற்று பாலினத்தவர்கள் மீது முன்னூற்று ஐந்து துன்புறுத்தல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த எண்ணிக்கையானது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டை விடவும் இரண்டு மடங்காகும் என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான துன்புறுத்தல் சம்பவங்கள் அதிகளவில் சூரிச்சில் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். தினமும் செய்திகளை தவறாமல் பார்க்க எமது சானலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.